ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு உள்ளித்தாளில் வர செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள், இது வந்து garlic லீஃப், அதாவது garlic ஸ்டீம் ப்ரோன்னு சொல்கிறத இந்த வெங்காயத்தாள் மாதிரி இருக்கும் garlic, அதாவது உள்ளின்ற இது. கடுகு, வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன், சின்ன வெங்காயம், தேங்காய்ப்பூ, மஞ்சள், பெருஞ்சீரகம், கருவேப்பமிலை, செத்தல் மிளகாய், சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த garlic, அதாவது உள்ளித்தாளை நாங்கள் கழுவி வெட்டி எடுப்போம். இப்படி நாங்கள் நல்லா சின்ன சின்ன வெட்டி எடுப்போம். நாங்கள் வெங்காயத்தாள் வெட்டுற மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறபடியே நீங்கள் கொஞ்சம் மெல்லிசாக வெட்டணும். வெட்டேக்கில் இது நல்ல வாசமாக இருக்கும். உள்ளித்தாள் தானே, உள்ளி வாசம் அடிக்கும். அடுத்ததாக நாங்கள் இப்போ சட்டி ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை விடுறேன். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. கடுகு போடுறேன், பெருஞ்சீரகம், வெங்காயம், நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போடுறேன், செத்தல் வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த உள்ளி தாளை போடுறேன். அதை நல்லா வேக விடுவோம். அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் போடுறேன், உப்பு போடுறேன். அதை நல்லா பிரட்டி விடுவோம்.
இப்போ பாருங்க, நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பூ போட போகிறோம். நல்லா வதக்கி கொண்டு வர நல்ல வாசமாகவும் நல்ல இதாகவும் இருக்குது. அது உள்ளி வாசம் தானே, நல்ல வாசமாக இருக்குது. அப்படியே இந்த தேங்காய் பூ கொஞ்சம் அவிய விட்டால் சரி. இதெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு நல்ல வடிவாக வந்துட்டுது. தேங்காய் பூவெல்லாம் இது செய்துட்டு நாங்கள் இப்போ இறக்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்களோட உள்ளி வர எப்படி இருக்குன்னு, உள்ளித்தாள் வர எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. ஒரு தடவை சொல்ல மாட்டோம் இது உள்ளித்தாளாண்டு. நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. உள்ளி நல்ல ஒரு வாசமும் நல்ல டேஸ்டாக இருக்குது. நீங்களும் வேண்டி செய்து பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்தாண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.